Welcome to F M Samayal. தூங்கி எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் தண்ணீர் அருந்துவது உடம்பிற்கு புத்துணர்ச்சியை அளிக்கின்றது. மேலும் கழிவுகளை நீக்கி செல்களை சுறுசுறுப்பு அடைய செய்கிறது. வாங்க சேது சிஸ் வாங்க. பானுமா வணக்கம். வணக்கம் பானு அக்கா. நான் நிலா. நிலாவா? நிலாவே வா. எங்கள் அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மா வந்து எப்படி இருக்காங்க? வந்திருக்கீங்களா? காரைக்கால் வந்திருக்கீங்களா? Okay okay.
நல்லா அம்மா வந்து நல்லா சப்போர்ட்டு, நல்லா பே நல்லா பேசுகிறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. வீடியோலாம் எப்படி போகுது நிலா? நல்லா போதா? நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாச்சா? காலைல எழுந்த எழுந்தவுடனே தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்கா? எல்லாருமே தண்ணி குடிப்போம். தூங்கி எழுந்த உடனே வெறும் வயிற்றில் தண்ணீர் அருந்துவது உடம்பிற்கு புத்துணர்ச்சியை அளிக்கின்றது. மேலும் கழிவுகளை நீக்கி செல்களை சுறுசுறுப்படைய செய்கிறது. ஆ, காரைக்கால் வரதா தான் அம்மா சொன்னாங்க. ஓகே ஓகே சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று தான் பார்க்க முடியல, நேற்று பிஸியாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். தம்பிக்கு எப்போ கல்யாணம்? பிப்ரவரியில் எத்தனாம் தேதி கல்யாணம்? காரைக்காலில் இருக்கீங்கன்னாங்க, இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே. புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டை போடுங்கப்பா. ஆமாக்கா இங்கே வந்து இருக்கோம். Okay okay. பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா? இந்த லைவை வேற கட்டிக்கிட்டு கல்யாணம் கல்யாணம் பண்ண பண்ணுறது ஒரு ஒரு பக்கம் இருந்தாக்கா லைவு வேற கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். ம், என்னத்தான் சொல்கிறது போங்க. வீடியோ போடுறது எனக்கு ஒன்றும் தெரில, லைவ் போடுறது முடியல. ஆமாக்கா இங்கே வந்து இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன?
அதோட இருக்குது. நாங்கள் புட்டு சாப்பிட்டோம், ராகி புட்டு சாப்பிட்டோம், தேங்காய் சர்க்கரைலாம் போட்டு. அதோட ஒரு வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் மதியம் வந்து ஏதோ போயிட்டுருக்கு. ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி. தூங்கி எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் தண்ணீர் அருந்துவது உடம்பிற்கு புத்துணர்ச்சி அளிக்கின்றது. மேலும் கழிவுகளை நீக்கி செல்களை சுறுசுறுப்பு அடைகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தூங்கி எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் தண்ணீர் அருந்துவது உடம்பிற்கு புத்துணர்ச்சி அளிக்கின்றது. மேலும் கழிவுகளை நீக்கி செல்களை சுறுசுறுப்படைய செய்கிறது. வெறும் வயிற்றில் நம்ம வந்து தண்ணி குடிக்கும்போது அந்த வயிற்றில் உள்ள குடிச்சிட்டு நல்லா புத்துணர்ச்சியாக வந்து அடைய செய்து சுறுசுறுப்பாக வந்து கொடுக்குது. ம்ஹும், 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 ம், ம்ஹும்.
தூங்கி எழுந்தவுடன் வெறும் அருந்துவது உடம்பிற்கு புத்துணர்ச்சியை அளிக்கின்றது. மேலும் கழிவுகளை நீக்கி செல்களை சுறுசுறுப்படைய செய்கிறது. வாங்க, யார் இருந்தாலும் வாங்க, பேசுவோம். சாம்பார் வச்சுக்கிட்டே பேசுவோம். நீங்கள் வந்து கொத்து பருப்பு குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்க. இன்னைக்கு கரண்ட்டு போயிடுச்சு. ஒரு நாள் கரண்ட்டு இன்னைக்கு போயிடுச்சு. இட்லிக்கெல்லாம் ஊற வச்சேன். எல்லாத்தையும் கழுகி மோட்டரை போட்டு விட்டாச்சு.
லா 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 லா.